வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்வதில் அணுமின் சக்தி முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மருத்துவ படிப்புக்கான இடங்கள் மூன்று மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தொழில்துறையின் வளர்ச்சிக்கு தமிழக அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் கூறியுள்ளார். விசைத்தறி தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டி பீகாரின் ராஜ்கிரில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்வதில் அணுமின் சக்தி முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், அணுமின் உற்பத்தி தொடர்பாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் எழுதியுள்ள கட்டுரையை பகிர்ந்துள்ளார். எரிசக்தி துறையில் தற்சார்பினை எட்டுவதிலும் அணுமின் திட்டங்கள் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் திரு நரேந்திர மோடி அதில் குறிப்பிட்டுள்ளார். மருத்துவ கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ஹரியானா மாநிலம் ஹிசாரில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், பொது சுகாதார மையங்களை ஏற்படுத்துவதற்காக 64,000 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாக கூறினார். எய்ம்ஸ் மருத்துவமனைகளின் எண்ணிக்கை தற்போது 23ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். மருத்துவ படிப்புகளுக்கான இடங்களும் மூன்று மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அடுத்த 5 ஆண்டுகளில் புதிதாக 85,000 மருத்துவ படிப்புகளுக்கான இடங்கள் ஏற்படுத்தப்படும் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார். புற்றுநோய் பாதிப்பு தொடர்பான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் கூடுதலாக மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், புற்றுநோய் பாதிப்புகளை முன்கூட்டியே கண்டறிந்து சிகிச்சை அளிக்கும் நோக்கில் பரிசோதனைகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் மார்பக புற்றுநோயை கண்டறிவதற்கான பரிசோதனைகள் 15 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறினார். விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் பயன்பெற 27 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பதிவு செய்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கைவினைக் கலைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படுவதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதுவரை 12 லட்சத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயிற்சியை நிறைவு செய்துள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு 1,190 கோடி ரூபாய் அளவிற்கு கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்துறையின் வளர்ச்சிக்காக தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் கூறியுள்ளார். இன்று சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நம்முடைய தமிழ்நாட்டிலே பல்வேறு மாவட்டங்களிலே தொழில் பெருக வேண்டும் என்பதற்காகவே அந்தந்த மாவட்டத்திலே இருக்கிற தொழில் சார்ந்த நிலைகளுக்கு கட்டிடங்கள் மற்றும் தேவையான உபகரணங்களை எல்லாம் பெற்றுத் தருவதற்கான அந்த முயற்சியிலே முதலமைச்சர் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். சேலத்திலே வெள்ளி கொலுசு உற்பத்தியாளர்கள் நிரம்ப நிறைந்திருக்கிற மாவட்டமாக இருக்கிறது. வெள்ளி கொலுசு உற்பத்தியாளர்களுக்கென்று சுமார் 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே 102 அறைகள் கொண்ட வெள்ளி கொலுசு உற்பத்தியாளர்கள் பயன்படுத்தக்கூடிய அறைகளை நிறுவியிருக்கிறார்கள். அது மக்கள் பயன்பாட்டிற்கு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து அதை அர்ப்பணித்திருக்கிறார்கள். அச்சு தொழில் இயந்திரத்திற்காக அச்சு கூடம் கட்டுவதற்காக 13 கோடி ரூபாயை ஒதுக்கி அந்த கூடத்தையும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள்.
விசைத்தறி தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கூலி உயர்வு கோரி கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறி தொழிலாளர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இப்பிரச்சினையில் தமிழக அரசு தலையிட்டு விசைத்தறி உரிமையாளர்கள் மற்றும் ஜவுளித்துறைக்கு இடையே பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்து அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழக அரசால் பறிமுதல் செய்யப்பட்ட ஆற்று மணலை ஒப்பந்ததாரர் மூலம் விற்பனை செய்யக்கூடாது என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய சீவரம், கள்ளவரான்புரம் ஆகிய பகுதிகளில் இயங்கி வந்த மணல் குவாரிகள் முறைகேடு புகார் காரணமாக 12 ஆண்டுகளுக்கு முன்னர் மூடப்பட்டதாக கூறினார். அப்போது பறிமுதல் செய்யப்பட்ட மணலை தமிழக அரசு தற்போது விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த மணலை தனியார் ஒப்பந்ததாரர் மூலம் விற்பனை செய்யும் திட்டத்தை கைவிட்டுவிட்டு இணையதளம் வாயிலாக ஏல நடவடிக்கைகள் மூலம் மணல் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு ராமதாஸ் கோரியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
புனித ரமலான் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் கோவையில் உள்ள கோட்டை ஈஸ்வரன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள கோவில் நிர்வாகிகளுக்கு இஸ்லாமியர்கள் இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சி அடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோயம்புத்தூரில் இன்று ரமலான் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் இந்த சிறப்பு தொழுகைகளில் கலந்து கொண்டு புத்தாடை அணிந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். குறிப்பாக கோவை கோட்டமேடு பகுதியில் உள்ள ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாத் நிர்வாகிகள் ரம்ஜான் தொழுகையை முடித்து மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக அப்பகுதியில் உள்ள கோட்டை சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு சென்று கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஆதீனம் ஆகியோர்களிடம் சந்தித்து இனிப்புகளை வழங்கினர். கோவில் நிர்வாகம் மற்றும் ஆதீனம் ஆகியோர்களை சந்தித்து இனிப்புகளை வழங்கினர். மேலும் கோவிலில் இருந்த பக்தர்களுக்கும் இனிப்புகளை வழங்கினர். அதேபோல் கோவில் நிர்வாகிகள் இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்வு மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
தமிழர்களின் மரபு கலையான பறை இசைக்கு பத்மஸ்ரீ விருது கிடைத்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு வேலு ஆசான் கூறியுள்ளார். விருதுநகரில் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகத்தில் வந்து இந்த மரபு கலை பறை இசைக்கு வந்து தமிழகத்தில் உள்ள சிறந்த ஒரு கலைஞர் தேர்ந்தெடுத்து மத்திய மாநில அரசு வந்து இந்த பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்காங்க. இது ஒரு பெரிய விருது. இந்த விருது வந்து நான் கனவுல கூட நினச்சது கிடையாது. அந்த மாதிரி அவ்வளோ பெரிய விருது. இந்த விருது கிடைச்சது வந்து எனக்கு சந்தோஷம் இல்லை, எனக்கு பெருமை கிடையாது, இந்த பறைக்கு தான் பெருமை. இந்த பறையை வாசிக்கும் அனைத்து கலைஞர்களுக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்குமே வந்து இந்த அவார்டை வந்து சமர்ப்பிக்கிறேன். இந்த மரபு கலையை வந்து வளர்த்து வரும் அவங்களுக்கு எல்லோரும் இல்லாமல் நான் இல்லை. நான் 1981 இந்த கலையில பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு நாள் என் வீட்டில் எவ்வளோ எதிர்ப்புகள், அவ்வளோ சூழ்நிலை பிரச்சனைகளை உணர்ந்து வந்து இடையில கூட நான் அடிக்காமல் இருந்தேன். அப்போ ஒரு நாள் கூட அடிக்காமல் இருந்தது கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு கருவி. ஆனால் இதுக்குள்ளே வந்து அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. ஆனால் வாசிச்சுட்டே வந்து ஆடக்கூடியது இந்த பறை தான். இல்லாத பாமர மக்கள் முதற்கொண்டு பெரியவர் முடிய வந்து ரசிக்கக்கூடிய கருவி இந்த பறை தான்.
பாஸ்போர்ட் தொடர்பான சந்தேகங்களை களையும் வகையில் சென்னை மண்டல பாஸ்போர்ட் அலுவலர் திரு விஜயகுமாருடன் எமது செய்திப்பிரிவு உதவி இயக்குநர் ஜாய் பங்கேற்ற நேர்முகம் நாளை காலை மணி 8:45க்கு ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாகும். மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விலை 3 மடங்கு உயர்ந்துள்ளது. ராமேஸ்வரம் அருகே சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடல் அட்டைகளை கடலோர பாதுகாப்புப் படையினர் பறிமுதல் செய்தனர். நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசனை முன்னிட்டு தாவரவியல் பூங்கா உள்ளிட்ட 7 முக்கிய சுற்றுலா தலங்களில் சினிமா படப்பிடிப்பு நடத்த நாளை தொடங்கி 3 மாதங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் வேம்பனூர் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த லட்சுமி நாராயணன் பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது.
விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டி பீகாரின் ராஜ்கிரில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்போட்டி ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. டென்னிஸ் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி 26வது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்வதில் அணுமின் சக்தி முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மருத்துவ படிப்புக்கான இடங்கள் 3 மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தொழில்துறையின் வளர்ச்சிக்கு தமிழக அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் கூறியுள்ளார். விசைத்தறி தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டி பீகாரின் ராஜ்கிரில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.